ஐயா எல்லோருக்கும், உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, பெரும்பாடுன்னா பெரும்பாடுங்க ஐயா எனக்கு. அந்த 3 நாள் எனக்கு வலியே தாங்க முடியறது இல்லைங்கய்யா. இந்த ரத்தம் ஜாஸ்தியாக போயிட்டே இருக்குங்கய்யா, வெள்ளை வேற போகுதுங்க ஐயா, ரொம்ப உடம்பு அசதி ஆகி போகுதுங்க ஐயா. இதெல்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. இப்படியானா அதுக்கு ஒன்றும் நீங்கள் பயப்படாதீங்க. அத்தி மரத்து பாலை எடுத்துங்கய்யா, வெண்ணெயில் கலக்கி கரும்பு சர்க்கரை சேர்த்து நல்ல ஒரு காலையில் வெறும் வயிற்றுல, நைட்டு சாயந்தரம் இது மாதிரி நல்லா சாப்பிட்டு வந்தீங்கன்னு வைங்க. அடேங்கப்பா, ஒன்று எல்லாம் பறந்து போயிருங்க. அப்படிங்களா ஐயா சொல்கிறீங்க? நாளையிலேருந்து நான் செய்து பார்க்குறேங்கய்யா. நன்றிங்க ஐயா, வணக்கம். நாளைக்கு பார்க்கலாங்க நல்ல பதிவோட.